Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். இறந்தும் ஒருத்தர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தமிழ் திரையுலகத்தை சேர்ந்தவர்கள் நீங்கள் பட்டியலிட்டீங்கன்னா அதில் வந்து முதலாவதாக வந்து திரு எம்ஜிஆர் வருகிறார். இப்போ எம்ஜிஆருக்கு இணையதாக அவர் கிட்ட அவர் கிட்டத்தட்ட அவருக்கு இணையாக வந்துட்டு இருக்கிறவர் திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். லேட்டஸ்டாக திரு விஜயகாந்த் அவர்களுக்கு மத்திய அரசு பத்மபூஷன் விருதை கொடுத்து கௌரவிச்சது. அந்த விருதை இன்றைக்கு தேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அந்த கட்சியினுடைய பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய பிரேமலதா மேடம் போய் வாங்கிட்டு வந்தாங்க. அது சம்பந்தமான ஒரு பெரிய ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுத்தாங்க. ரஜ விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போதே இது கொடுத்திருக்க வேண்டும் சொல்லி தன் ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தியிருந்தாங்க. இந்த விருதை வாங்கின பிறகு தமிழ் திரையுலகத்தை சேர்ந்தவர்கள் யாருமே விஜயகாந்த் அவர்கள் பற்றி ஒரு சிறு துளிகள் கூட எங்கேயுமே பேசலை. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் தான், சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் அப்படின்ற மாதிரி இன்றும் ரஜினியிடம் முதல் முதல் எப்படி பழகினாரோ இன்றைக்கு வந்து விஜயகாந்த் அவர்கள் இறந்த பின்னும் அதே அன்பை திரு விஜயகாந்த் மேல் ரஜினி அவர் செலுத்தியிருக்கிறார். ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பத்மபூஷன் விருதை வந்து விஜயகாந்தினுடைய மனைவியான பிரேமலதா வாங்கிட்டு வந்த உடனே ரஜினிகாந்த் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையை மக்களிடம் வந்து வந்திருக்கு. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் விஜயகாந்த் அவர்களை மிக ரொம்ப மிஸ் பண்றேன், I miss you Vijay அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் வந்து மிக ரொம்ப ஒரு சாதாரண நிலையிலிருந்து மிகப்பெரிய லெவலில் வந்து ரொம்ப பெரிய பெரிய சாதனைகள் பண்ணி அவர் மறைஞ்சிட்டாரு அப்படின்றத என்னால் நம்ப முடியல. அந்த மாதிரி எனக்கு ஒரு மனத்தாங்கலாக இருக்குது, மிஸ் you Vijay அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய ஆதங்கத்தையும் தன்னுடைய வருத்தங்களையும் தெரிவிச்சிருக்காரு. பத்மபூஷன் விருதை வந்து கொடுத்ததுக்காக மத்திய அரசுக்கு நன்றி. இன்னும் சொல்லப்போனால் பத்ம விருதுகள் இருபத்தி நாலு அப்படின்ற அந்த புக்கில் விஜயகாந்தனுடைய வாழ்க்கை வரலாறு இடம்பெற்றிருக்கிறது. அதற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி திரு ரஜினிகாந்த் தன் புகழஞ்சலியை விஜயகாந்த் அவர்களுக்காக செலுத்தியிருக்கிறார். ஒரு சக கலைஞர் ஒரு சக கலைஞனை பாராட்டுவது இன்றைய வரையும் நம்ம எங்கேயுமே பார்த்ததில்லை. ஏன்னா விஜயகாந்துடைய பத்மபூஷன் விருதை பற்றி தமிழ் திரையுலகத்தை சேர்ந்த எந்த அரசியல் தலைவர்களும் பேசவில்லை, எந்த நடிகர்களும் பேசவில்லை. ஆனால் தானாக முன்வந்து முதல் முதல் விஜயகாந்தினிடம் எந்த அன்பை தான் செலுத்தினோ அதே அன்பை இன்றைக்கு இறந்தாலும் நான் தொடர்ந்து செலுத்தி கொண்டிருக்கிறேன் அப்படின்றத ரஜினி இதுல மூலம் ப்ரூவ் பண்ணியிருக்கார். மற்ற கலைஞர்களுக்கு மிகப்பெரிய உதாரணமாக ரஜினி இதில் இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்றோம். ஏன்னா ஒரு கலைஞர் இருக்கிறப்ப பாராட்டுறது பெரிய விஷயம் கிடையாது. அவர் இறந்த பின்பு அவருக்கு பாராட்ட ஆள் இல்லாமல் இருந்திருக்கிறது. அவர் வந்து இன்றைக்கு விஜயகாந்த் இல்லை அப்படின்றத அவங்க குடும்பத்தார் எப்படி நம்ப முடியவில்லையோ அதே மாதிரி திரு ரஜினிகாந்த் தன்னுடைய உரையில் சொல்லியிருக்கிறார், விஜயகாந்த் இல்லை அப்படின்றதை என்னால் நம்பவே முடியல, அவர் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறதா, அவர் இன்னும் வந்து மக்களுக்கு பணி செய்து கொண்டுதான் இருக்கிறார், அப்படிதான் என் மனசு படுது. குறுகிய காலத்துல அவர் பெரிய நிலைமைக்கு வந்து சீக்கிரமே போயிட்டார், நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல, அது மிகப்பெரிய ஒரு ஷாக்காக இருக்கு. அவருக்கு இந்த விருது மிக பொருத்தமான விருது, அவருக்கும் அவர் சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி திரு ரஜினிகாந்த் தன்னுடைய பதிவில் சொல்லியிருக்கிறார். அப்ப என்ன நம்ம இங்க இதுல சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு விஜயகாந்த் இறந்து விட்டாரு, அவருடைய கட்சிக்கும் ரஜினிக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. அவருடைய விஜயகாந்தோடைய குடும்பத்துக்கும் ரஜினி குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. எந்தவித ஒட்டும் இல்லாமல் உறவும் இல்லாமல் சம்பந்தமே இல்லாத ரஜினிகாந்த் அவர்கள் வாலண்டியா வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டிய காரணம் என்ன? அப்ப என்னன்னா, இது மற்ற கலைஞர்களுக்கெல்லாம் முன்னுதாரணமா நீங்க எடுத்துக்கணும். ஒருத்தர் நம்மளுடைய திரையுலகத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் மறைஞ்சிட்டாரு, அவருக்கு வந்து மத்திய அரசு பத்மபூஷன் விருதை கொடுக்கிறது. அப்ப பத்மபூஷன் விருதை கொடுக்குறப்ப அது இதே விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் வேட்டி வேட்டியும் சட்டையும் கட்டிக்கொண்டு ஒரு தமிழனாக அங்கிருந்து தன்னை பறைசாற்றி அந்த விருதை வாங்கியிருப்பார்னு சொல்லி பிரேமலதா எப்படி பதிவு பண்ணாங்களோ, இதே விஜயகாந்த் இன்றைக்கு உயிரோடு இருந்து தேமுதிமுகவுடைய தலைவராக அவர் பணியாற்றி கொண்டு, நடிகர் சங்கத்தின் தலைவராக அவர் பணியாற்றி கொண்டிருக்கிறப்ப பத்மபூஷன் விருது அவர் கிடைத்திருந்தால் ஒட்டுமொத்த திரையுலகமும் அவருக்கு வாழ்த்தி சொல்லியிருக்கோம், ஒட்டுமொத்த அரசியல்வாதியும் அவர் பின்னாடி போயிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு அவர் மறைந்து விட்டார்ன்றப்ப அவரை யாரும் கண்டுகொள்ளாமல் இருக்கிற இந்த நேரத்துல விஜயகாந்த் வந்து என்றுமே என் நண்பன் தான், அவன் இறந்து போனாலும் என்னுடைய நண்பர், என்றுமே நான் அவரை உயிராக நினைக்கிறேன், என்றுமே வந்து அவர் இறந்ததை நினைத்து வருத்தப்படுகிறேன், நான் வந்து அவரை மிஸ் பண்ணதை நினைச்சு டெய்லி கண்ணீர் வடிக்கிறேன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கலைஞன், இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருதை கொடுத்து பாராட்டியது மட்டுமல்லாமல் அவர் இழந்ததை நினைத்து தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி மீண்டும் தே தேமுதிமுக தொண்டர்களுக்கு விஜயகாந்தினுடைய புகழை கொண்டு போய் சேர்த்ததோடைய பங்கை திரு ரஜினிகாந்த் நிறைவாக செய்திருக்கிறார். அதுதான் நான் முன்னாடியே சொன்னேன், ஒருத்தர் மனிதன் வாழ்ந்து கொண்டிருப்ப வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவரை புகழ்வதை விட அவர் இறந்த பிறகும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எந்த விதமான அன்பை செலுத்தினீர்களோ அவர்கள் இறந்த பிறகும் அதே அன்பை தொடர்ந்து செலுத்துகிற ரஜினிகாந்தினுடைய பெருந்தன்மையை நம்ம மனதாக பாராட்டணும். இதை பார்த்து மற்ற கலைஞர்களும் திரு விஜயகாந்த் அவர்கள் பத்மபூஷன் விருது கொடுத்ததை பற்றி பொது வழியில் பாராட்டி பேச வேண்டும். ஏன்னா அந்த அளவு விஜயகாந்துக்கு பல நல்ல விஷயங்கள் செய்திருக்கிறார் திரையுலகத்துக்கு. இன்னைக்கு நடிகர் சங்க கட்டிடம் பெரிய லெவலில் விளந்து நிற்கிறதுனா அதற்கு விஜயகாந்த் அவர்கள் தான் காரணம். அதற்கு நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய தலைவரோ, தலைவராக இருக்கக்கூடிய நாசர் அவர்களோ, செயலாளர் இருக்கக்கூடிய திரு விஷால் அவர்களோ, பொருளாளர் இருக்கக்கூடிய திரு கார்த்தி அவர்களோ, துணைத் தலைவர் இருக்கக்கூடிய பூச்சி முருகன் ஆகட்டும், கருணாஸ் ஆகட்டும், இன்றும் யார் யார் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் வாயே திறக்கல. ஏன் வாயை திறக்கலன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன ஒரு அறிக்கை கொடுத்து விஜயகாந்த் அவர்கள் பத்மபூஷன் விருது கொடுத்து நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம், அன்னாருடைய ஆத்மா சாந்தியத்துக்கு இறைவனை பிரார்த்திக்கிறோம், அவர் குடும்பத்துக்கு எங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறோம், அவருடைய பல புகழுடைய மத்தியில் இதுவும் ஒரு மைல்கல்லாக சேர்ந்திருக்குன்னு ஒரு அறிக்கை கொடுக்கறதுல என்ன இவங்களுக்கு வரப்போகுதுன்னு தெரியல. ஆனால் தான் வந்து முதல் முதல் வந்து விஜயகாந்தை வந்து சந்தித்த போது எந்த மாதிரி ஒரு பாசம் காட்டினாரோ, என்ன மாதிரி ஒரு அன்பை செலுத்தினாரோ, அதே அன்பை தொடர்ந்து வைத்திருக்கும் ரஜினிகாந்தினுடைய இந்த பெருந்தன்மை எல்லோருக்கும் வர வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.